அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். விநாயகப் பெருமானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். நாளும் கோளும் நலமாய் அமையவும் நாளும் நன்மையே நடந்தேறவும் எம்பெருமான் ஈசன் அனைவருக்கும் அருள் புரியட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று விநாயகர் சதுர்த்தி, சதுர்த்தி தின நாளாகும். ஆதலால் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றியும் எருக்கம்பூ மாலை சாற்றியும் முழு மனதோடு அவரை வழிபட்டால் நிச்சயம் அனைத்து வினைகளையும் நம் கணநாதன் களைந்திடுவார். சிவாய நம. அவரை துதிக்கும் விதமாக ஓம் ஏகதந்தாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தந்தோ தந்தி பிரசோதயாத். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். சிவாய நம. முந்தி முந்தி விநாயகரே முக்கண்ணார் புதல்வனையா, முந்தி முந்தி விநாயகரே முக்கண்ணன் புதல்வனையா, அகத்தியர்க்கு அருள் செய்த ஆதி முதல் தேவனையா, அகத்தியர்க்கு அருள் செய்த ஆதி முதல் தேவனையா, காவிரியை கரை புரள செய்தனர் பிள்ளையப்பா, காவிரியை கரை புரள செய்தனர் பிள்ளையப்பா, காட்சிக்கு எளியனப்பா கருணையில் அவன் கடலப்பா, காட்சிக்கு எளியனப்பா கருணையில் அவன் கடலப்பா, தேவர்க்கும் மூவர்க்கும் முதன்மையா நின்றனல், தேவர்க்கும் மூவர்க்கும் முதன்மையா நின்றனல், பார்வதியால் மைந்தனப்பா பக்கத்துணை வருவனப்பா, பார்வதியால் மைந்தனப்பா பக்கத்துணை வருவனப்பா, நம்பி உன்னை சரணடைந்தேன் நல்ல கதி தாருமையா, நம்பி உன்னை சரணடைந்தேன் நல்ல கதி தாருமையா, பக்கத்துணை நீ இருந்து பாங்குடனே காருமையா, பக்கத்துணை நீ இருந்து பாங்குடனே காருமையா, நாளும் கோளும் நலம் தரவே, நாளும் கோளும் நலம் தரவே, நல்ல வழி கூறுமையா எங்கள் கணநாதனையா, நல்ல வழி கூறுமையா எங்கள் கணநாதனையா, சதுர்த்தி நல் தினத்தினிலே சங்கடங்கள் தீர்ப்பவனே, சதுர்த்தி நல் தினத்தினிலே சங்கடங்கள் தீர்ப்பவனே, என்றும் உனை துதிப்போம் எங்களுடன் துணை இருந்து, என்றும் உனை துதிப்போம் எங்களுடன் துணை இருந்து, வினைகளையே தீருமையா, வினைகளையே தீருமையா. பிள்ளையாய் உரு கொண்டு பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளையாய் உரு கொண்டு பெரிய பெயர் பெற்றவனே, எங்கள் கணநாதனே காத்தருள வேண்டுமையா, எங்கள் கணநாதனே காத்தருள வேண்டுமையா. உன்னருள் வேண்டுமையா பாரெல்லாம் செழிப்பதற்கு என்றும் துணை இருந்து காத்தருள வேண்டும் எங்கள் பிள்ளையார் பட்டி வாழ் பெரிய பெயர் பெற்ற எங்கள் பிள்ளையார் பட்டி வாழ் பெரிய பெயர் பெற்றவனே, எங்கள் கணநாதனே, எங்கள் கணநாதனே காத்தருள வேண்டுமையா. நின் பாதம் சரணடைந்தோம் நின்னருள் வேண்டுமையா, நின் பாதம் சரணடைந்தோம் நின்னருள் வேண்டுமையா. ஓம் கணநாதனே போற்றி போற்றி. இவ்வாறாக விநாயகப் பெருமானை துதித்து அவர் அருளை நாம் முழுமையாக பெறுவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.